ஹலோ வணக்கம். இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கேன், பாறை மீன். நல்லா கழுவி வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு. பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. இல்லை மஞ்சப்பாறை, மஞ்சப்பாறை மீன் கிடச்சிது. இன்றைக்கி பொரிக்கலை, ஃபுல்லாக எல்லாமே பொரிக்க தான் வெட்டி வச்சுருக்கேன். எல்லா மீனையும் பொரிக்க வேண்டியதான். நல்லா கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். மஞ்சப்பாறை மீன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மிளகாத்தூள் போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. நல்லா புரட்டி விடும். ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மீன் 150 ரூபா தான். 150 ரூபாய்க்கு கிடச்சிது. மஞ்சப்பாறை நல்லாயிருக்கும், அதனால் வாங்கியாச்சு. மண்டைக்குள்ளே உள்ளதெல்லாம் எடுத்துட்டேன். இந்த பூவெல்லாம் இது மட்டும் தான். இந்த இதெல்லாம் எடுத்தாச்சு மண்டையில் உள்ள. நல்லா பரட்டி வச்சுக்கிடுவோம் கொஞ்சம். இதுக்குள்ளெல்லாம் நல்லா மீன் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல, இதிலெல்லாம் நல்லா மீன் இது பிடிக்கும். காரம் உப்புலாம் இருந்தால் தான் நல்லா. லைட்டாக மஞ்சள் பொடியும் போட்டேன்.
எல்லா மீனும் ஒன்று போல் விரவியாச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா எல்லாத்துலேயும் இருந்தால் நல்லா மீனுக்குள்ளே நல்லா வெட்டி கிராஸாக வெட்டி வச்சாச்சு. இந்த மண்டையிலெல்லாம் எடுத்துட்டு இதை உள்ளே வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். தானாகவே அப்படியே இருக்கட்டும். மீனை இப்போ நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா ஊறிட்டு பாருங்க, நல்லா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ பொரிச்சுக்கிடலாம். இப்போ எண்ணெய் வச்சுக்கோ. பருப்பு குழம்பு வச்சுருக்கேன், மீன் பொரி. சட்டி சூடு ஏறிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றினா தான் நல்லா பொரிக்க முடியும். அதனால் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
150 ரூபானாலும் மீன் நல்லா பரவாயில்ல, நல்லா நிறையா கொடுத்துருக்காங்க. மஞ்சள் பாறை. மீன் குழம்பு வச்சு மீன் சாப்பிட கொஞ்சம் தகட்டுதுன்னு பாசிப்பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு குழம்பு வச்சு மீன் கூட்டு. மீன் பொரித்து சாப்பிட வேண்டியதுதான். சட்டி சூடு ஏற ஆரம்பிச்சிட்டு எண்ணெய் சூடு ஏறிட்டு இப்போ போட்டுக்கலாம். ஒவ்வொரு மீனாக எடுத்து இதை போடுறேன். இந்த மூணு மூணு மீனாக தான் போடுறேன். நேற்று பிரியாணி போட்டிருந்தேன். இன்னைக்கு மீன். நேற்று திங்கக்கிழமை இருக்கிறதுனால மீன் போட்டாச்சு. மீன் கம்மியாக வர்ற அன்னைக்கு நம்ம மீன் வாங்கி சாப்பிட்டு விட வேண்டியதுதான். கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கிற அன்னைக்கு சிக்கன் வாங்கிக்கலாம். பாறை மீன் பொதுவாகவே உடையாது, நல்லா கல் மாதிரி கிடக்கும். பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. அதில் சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு குழம்பு, மீன் பொரியல். கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கணும். இன்னும் மழை நேரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மஞ்சள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
அதிலே வச்சுக்கலாம். மூணு மூணு மீனாக போட்டு எடுத்துக்க வேண்டியது. மீன் அதிகமாக சத்து இருக்கிறதுனால நிறைய மீன் சாப்பிட்றவங்க நல்லா சாப்பிட்லாம். இப்போ மழை நேரமானாலும் சிலவங்க மீன் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் மீன் இப்போ தான் கொஞ்சம் சௌகரியமாக கிடைக்கும். இந்த மழை நேரம், இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சௌகரியமாக கிடைக்கும். நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க சிலவங்க கார்த்திகை மார்கழிலாம், அப்போ தான் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். மீன் சௌகரியம்னு கிடைக்க போனால் நம்ம தூத்துக்குடி மாவட்டம், அதுக்கப்புறம் தெற்க கொஞ்சம் கிடைக்கும். இப்போ சென்னை அங்கெல்லாம் ரேட்டு எப்படின்னு தெரியல. இங்கே கொஞ்சம் கடற்கரை பகுதியில் மீன் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். காம்போட போட்டிருக்கேன்னு நினைக்கலாம். அப்படி எடுத்து சாப்பிட்றது தான் நல்லாயிருக்கும். அதுக்குதான் மற்றது சாப்பிட்டு காம்பை போட்டுடலாம் பரவாயில்ல. விறகடுப்பில் சமைக்கிறது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்மகிட்ட விறகடுப்பில் இல்லைல்ல, அதனால் இந்த சிலவங்க தோசை கல்லில் போட்டு எடுப்பாங்க. அது எப்படின்னு தெரியல, வேகத்தான் செய்யும். ஆனால் எண்ணெயில் ஃபுல்லாக போட்டு வேகிற மாதிரி இருக்காது. மூணு மீன் பொரிச்சு எடுத்தாச்சு. நான் அடுத்த ரவுண்டு நான் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ரவுண்டுக்கு இருக்குது. மீன் ஏற்கனவே வால் பெரிய மீனாக உடஞ்சி போச்சு. இது கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கிறதுனால மற்ற மீனில் வால் இருக்குது. வாலெல்லாம் நம்ம தூக்கி எடுத்து வச்சு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுதான்.
கடைசி கசி எடுத்துக்கலாம். இந்த மீன் ரெடி ஆச்சு. நல்லா வந்துட்டு பார்த்தீங்களா? சூப்பர். மீன் வந்துட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஆ சுடு சூடாக சாப்பிட மீன் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு மீன் கொஞ்சம் வேகாத மாதிரி இருக்குது. அடுப்பில் போட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக வேகாத மாதிரி இருக்குது கொஞ்சம், அவ்வளோதான். மீன் கூட பல்லாரி வெங்காயம் பொடிசு பொடிசாக வெட்டி மீனோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மூணு சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. மீனோட பிச்சு வச்சு சாப்பிட்றதுக்கு மீனோட தூத்தி விட்டுட்டு அப்படியே மீன் கூட இங்கே வச்சோன்னே என்ன மீன் கூட தெரியாமல் இருக்கலாம். ஃபஸ்ட்டு மீனை நல்லா பார்த்துக்கோங்க. மஞ்சப்பாறை மீன் பொரிச்சிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பல்லாரி வெங்காயம் தூத்திக்கலாம். தூத்தி கூட பிச்சு பிச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு மீனை எடுத்துக்கலாம். ஒரு மீன் வந்துட்டு இதோட வச்சுக்கலாம். மீன் ரெடி, பொரிச்ச மீன் ரெடி. இந்த மீன் நீங்களும் மீன் சௌகரியமாக கிடைக்கும் போது வாங்கி பொரித்து சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சப்பாறை உடம்புக்கு நல்லது, நல்லா வாங்கி சாப்பிடுங்க. மீன் சூப்பராக இருக்கும். சுவையான மீன் மத்தியான உணவுக்கு ரெடி. நல்லா சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.